சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எருசலேமின் மண் இன்னும் இயேசுவின் காலடி பாதங்களால் நனைந்திருந்த போது அவருடைய 12 சீடர்களில் ஒருவராக இருந்த தோமா ஒரு சிறப்பு பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இயேசுவின் மறைவுக்குப் பிறகு அவரது செய்தியை உலகம் முழுவதும் பரப்பும் பொறுப்பு சீடர்களின் தோள்களில் சுமக்கப்பட்டது. அதில் தோமாவுக்கு மிகப்பெரிய சவால் ஒன்று எதிர்பார்த்திருந்தது. அது இந்திய பயணம். தோமா ஒரு சந்தேகத்தினால் பிரபலமானவர். இயேசு உயிருடன் எழுந்து வந்தார் என்று மற்ற சீடர்கள் சொன்னபோது அவர் உடனே நம்பவில்லை. நான் அவரது கைகளில் குத்திய தாகங்கள் காணவில்லை என்றால் நம்ப மாட்டேன் என்று சொன்னார். ஆனால் இயேசு தோன்றிய போது தோமா தன் கண்களுக்கு நம்ப முடியாமல் நிச்சயமாக உணர்ந்தார். அந்த அனுபவம் அவரை கடினமான சவால்களை எதிர்கொள்ள தயாராக்கியது. இந்தியா அப்போது பல சாம்ராஜ்யங்கள், பல சமயங்கள், பண்பாடுகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான தேசம். கடல் பயணம் என்பது அப்போதைய காலத்தில் மிகவும் ஆபத்தானது. ஆனால் அந்த ஆபத்தை தாண்டிக் கொண்டு தோமா மத்திய கிழக்கு கடல் பக்கமாக ஈரான் வழியாக இந்தியா நோக்கி பயணித்தார். சிலரின் கூறல்படி அவர் எகிப்து வழியாக முதலில் மொசாம்பிக் கடல் வீதியை கடந்தார் என்றும் சொல்கின்றனர். கடைசியில் மலபார் கரையை நோக்கி வந்தார். தோமா மலபாரின் நறுமண மரங்களையும் பசுமை தோப்புகளையும் பார்த்ததும் இது ஒரு புதுமையான இடம் என்று உணர்ந்தார். அங்கிருந்த மக்கள் மௌனமாகவும் கேள்வியோடு பார்க்க தோமா மெதுவாக இயேசுவின் செய்தியை கூறத் தொடங்கினார். பலர் அவருடைய வார்த்தைகளுக்கு ஆழமான சிந்தனையுடன் கேட்டனர். சிலர் முதலில் சந்தேகம் கொண்டிருந்தாலும் தோமாவின் அன்பும் கருணையும் அவர்களை மென்மையாக மாற்றியது. அந்த இடத்தில் குடியிருக்கும் யூத வணிகர்கள் அவரது செய்திக்கு விரைவாக செவிமடுத்தனர். காரணம், அவர்கள் பழைய ஏற்பாட்டை நன்கு அறிந்தவர்கள். இயேசுவை உண்மையிலேயே எதிர்பார்த்த மெசியா என தோமா விளக்கியது அவர்களுக்கு ஆழமான உணர்வை ஏற்படுத்தியது. அவர்களுடன் அவர் நண்பராகி அவர்களைக் கொண்டு இயேசுவின் செய்தியை பரப்பத் தொடங்கினார். மலபாரில் அவரால் பலரை மதம் மாற்றினார் என்று கூறப்படுகிறது. அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையில் சுத்தமும் அன்பும் பிரதானமாக மாறியது. தோமா சிறிய கல்லால் ஒரு தேவாலயம் கட்டி அங்கே இயேசுவின் வாக்குகளை பரப்பினார். அந்த இடத்தில் தற்போது பல பழமையான தேவாலயங்கள் தோன்றியது அவரது பணியின் அடையாளம். ஆனால் தோமாவின் பயணம் அங்கு முடிவடையவில்லை. அவருக்கு தென்னிந்தியாவின் மற்ற பகுதிகளிலும் செய்தியை பரப்ப வேண்டும் என்ற ஆவல் இருந்தது.
அவர் சென்னை, முன்பு மிலாப்பூர் என்று அழைக்கப்பட்டது, நோக்கி பயணம் செய்தார். அங்கு அவர் மேலும் பலரை சந்தித்தார். எல்லோரும் அவரது செய்திக்கு இனிமையாக செவிமடுக்கவில்லை. சிலர் அவரது செயல்கள் பழைய மரபுகளை மாற்றுவதாக நினைத்தனர். ஆனால் தோமா எந்த எதிர்ப்பையும் பொருட்படுத்தாமல் அன்பும் அமைதியுமாக தனது பணியை தொடர்ந்தார். ஒரு நாள் சிலர் அவரது செயல்களால் கோபம் கொண்டு அவர் மீது சதியிட்டனர். மிலாப்பூரின் அருகிலுள்ள பெரிய மலையிலே அவர் பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்த போது எதிரிகள் அவரை தாக்கினார்கள். அவருடைய வாழ்நாள் அங்கு நிறைவுற்றது என்றாலும் அவரது பணியால் இந்தியாவின் பல பகுதிகளில் புதிய நம்பிக்கையின் விதை விதைக்கப்பட்டது. இன்று சென்னை மலைக்கு செயின்ட் தாமஸ் மலை என்று அழைக்கப்படுகிறது. அங்கு உள்ள பாதை வழியாக நடந்து போகும்போது தோமாவின் காலடி சுவடுகளை உணரலாம். அவரது செய்கைகள் காற்றிலும் பசுமையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன. மக்களின் இதயங்களில் அவர் விதைத்த நம்பிக்கை இன்னும் நெருப்பாக குறையாது நிலைத்திருக்கிறது. தோமா இந்தியா வந்தாரா என்ற கேள்விக்கு பலர் பல பதில்கள் சொன்னாலும் அவரது பெயர் இந்த மண்ணில் புனிதம் அடைந்தது மறுக்க முடியாத உண்மை. அவரது பயணம் ஓர் சாதாரண பயணம் அல்ல, அது அன்பின் பாதை. ஒருவரின் ஒற்றை பயணம் ஒரு தேசத்தின் இதயத்தைத் தொடக்கூடும் என்பதற்கான சாட்சி அவரது கதை.